இந்த பட்டத்து யானையின் அரசன் தவறு என் மேலும் தான் இருக்கிறது, அதனால் நீங்கள் எனக்கும் தண்டனை தந்தரல வேண்டும். அப்படி தண்டனை கொடுக்கும் பொழுது நீங்கள் அந்த பரசு வச்சு கொடுக்காதீங்க, அந்த பரசுனால இறக்கும் தகுதி எனக்கு கிடையாது, என்னுடைய உடல் வாளாலே என்னை வெட்டியிருக்க, அதுதான் எனக்கு தக்க தண்டனை இல்லை. இதுவரைக்கும் அரசன் இவர்கள்லாம் தவறுதான் செய்வார்கள் அப்படின்னு இருந்த எண்ணத்தை மாற்றி அரச யாராக இருந்தாலும் சிவனடியார்களாக சிறப்பாக செயல்பட முடியும், இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்ங்கிறத அப்பதான் எறிபத்த நாயனாருக்கு புரிந்து ரெண்டு பேருக்கும் சிவபெருமான் காட்சியளித்து அந்த பட்டத்து யானையை எழுப்பி விடுகிறார். இறந்த இந்த 5 பேர்களையும் எழுத்து விடுகிறார்கள். நீங்கள் யாரும் எந்த தவறும் இழைக்கவில்லை. அந்த சிவகாமி ஆண்டாருக்கு அந்த பூக்கள் எல்லாம் திருப்பியும் கொடுத்து விடுகிறார். அவரவர் அவர் வேலையை தொடர்ந்து செய்க அப்படின்னா அந்த புகழ்ச்சோழன் மன்னராக தொடர்ந்து இருக்கட்டும், எறிபத்த நாயனார் அவருடைய வேலையை சிவனடியார்களை காக்கும் வேலையை செய்யட்டும். அடுத்த போல சிவகாமி ஆண்டார் வந்து பூ கொடுக்கும் தொண்டினை தொடர்ந்து செய்ய வேண்டும் அப்படின்ட்டு சிவபெருமான் அருளிவிட்டு இந்த இதெல்லாம் முடிந்தவோடு அனைவரும் எனது திருவடிகளை வந்து சேர்வீர்களாக அப்படின்ட்டு அருள் புரிந்து விட்டு போய்விட்டார்.